ஹலோ மக்களே, நாம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்துட்டு நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருந்தாலும் நமக்கே சளி பிடிச்சிருந்தாலும் வந்துட்டு இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்துடலாம். ஸோ பாருங்கள், அதுக்கு தேவையான பொருட்கள் வந்துட்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகமும் மிளகும் வந்து எடுத்துருக்கோம். ஒரு இருபது பல்ல அளவுக்கு பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி, இது வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க கொர கொரன்னு. ஸோ அடுத்ததாக வந்துட்டு தேவையான அளவு எண்ணெய் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா, ரெண்டு பல் ரெண்டு ப பட்டை, ஒரு ரெண்டு மூணு கிராம்பு, அடுத்ததாக வந்துட்டு ரெண்டு ஏலக்காய் சேர்த்து நல்லா வந்து பொரிய விட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அதையும் வந்துட்டு உள்ளே சேர்த்து நல்லா வந்து அதையும் வந்து பொரிய விட்டுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகளை வந்து சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஸோ பாருங்கள், கொத்தமல்லி இலைகள் இது எல்லாமே வந்துட்டு நல்லா வந்து வதங்கி வரணும். அப்போ தான் வந்துட்டு நல்லாயிருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை வந்துட்டு நம்ம வந்து உரித்து அதை வந்து பேஸ்ட் பண்ணியிருக்கோம். அதையும் வந்து உள்ளே சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஸோ நல்லா வந்துட்டு வெங்காயம் வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்துட்டு நல்லா வந்து வதக்குனதுக்கு அப்புறமா வந்து ஒரு மூணு தக்காளி பழத்தையும் வந்துட்டு நம்ம வந்து பேஸ்ட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். அதையும் வந்துட்டு அதனுடைய பச்சை வாசனை வந்து போகிற அளவுக்கு நல்லா வந்து இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வந்துட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கறி, இது வந்து ஒன்றரை கிலோ கறி, நாட்டுக்கோழி கறி. ஸோ அதை வந்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள் போட்டு ரெண்டு மூணு டைம் க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. ஸோ சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த கறி வந்து அந்த மசாலாலே வந்துட்டு கொஞ்சம் நேரம் வந்து நல்லா வந்து வதங்கட்டும். அப்போ தான் வந்து ஃப்ளேவர் வந்துட்டு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். வந்துட்டு நல்லா வந்து கறி வந்துட்டு மசாலாலே வந்து வதங்கும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் வந்துட்டு வீட்டில் இருக்கக்கூடிய சாம்பார் பொடி வந்துட்டு நம்ம வந்து ரெண்டு கரண்டி அளவுக்கு வந்து சேர்த்துருக்கோம். அது இல்லை அப்படின்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், காரம் தேவையான அளவு மிளகாய்த்தூள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை மூடி தேங்காயும் வந்துட்டு அரைச்சி வந்து உள்ளே சேர்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்துட்டு தண்ணி குழம்பு அப்படிங்கிறனால தண்ணி வந்து நிறையவே வந்து சேர்த்துக்கலாம். ஸோ சேர்த்துட்டு இது வந்து நல்லா வந்து எவ்வளோ தண்ணி சேர்த்துருக்கோன்னு பாருங்கள். இது வந்து நல்லா வந்து கறியெல்லாம் வெந்து கொதிச்சு வரட்டும். ஸோ அவ்வளோ தண்ணி சேர்த்துட்டு இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு கம்மியாக வந்து வத்தி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலுமே வந்து குழம்பு வந்துட்டு தண்ணியாக தான் வந்து இருக்குது. ஸோ பாருங்கள், டேஸ்ட் வந்துட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து சளியிலே பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா அப்படியே சூடோட வந்துட்டு நீங்கள் வந்து குடிக்கிற பதத்தில் வந்துட்டு நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்து குடிச்சிங்க அப்படின்னா சளி எல்லாமே வந்துட்டு சீக்கிரமாகவே க்யூர் ஆகி வந்துடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிற மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோஸ்க்கு நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.